அனைவருக்கும் வணக்கம் என் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை கிடையாது மனசு முழுக்க வலி வலி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் என்ன மக்கள் பார்க்க வராங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் என் மேல வச்சிருக்கிற தானும் பாசங்க அன்புக்கும் பாசத்துக்கும் மடமைப்பட்டிருக்கிறேன் அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது என் மனசுல ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எல்லாம் தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ഒതുക്കി വെച്ചിട്ട് മക്കളുടെ സേഫ്റ്റി മറ്റും മൈൻഡ് അത് പോലീസ് ഡിപാർമെന്റ് നടക്കൂടിച്ചു ആ മനുഷ്യൻ തന്നെ நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கும் போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால கிளம்பி வர முடியும் நான் திரும்ப போகணும்னு இருந்துச்சுன்னா அது ஒரு காட்டி அங்க வேற சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேற சில சம்பாபிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்க அவாய்ட் பண்ணோம் இந்த நேரத்துல சொந்தங்களை இழந்து தவிக்கிற குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இடங்களை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது இடையாகாதுன்னு எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக ஆகி வரணுன்றது எங்கள் நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன் குறிசீக்கிரமே உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன் இந்த நேரத்தில் எங்களுடைய வழிகளை எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போகணும் இந்த மாதிரி எதுவுமே நடக்கலாம் ஆனால் கரூரில் மட்டும் ஏன் எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கருவுரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில சொல்லும் போது எனக்கு கடவுளே நேர்ல வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்ல நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம் அதை தாண்டி அந்த தவறும் இந்த சைடில் நாங்கள் எதுவும் செய்யலை பட் இருந்தாலும் நீங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நம்பர்கள் தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஏஆர்லாம் போட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க ஜியோ சார் உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற என்ன வேதாக இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க அவங்க மேல கை இருக்காது நான் உங்க வீட்டில் இருப்பேன் இல்லைன்னா ஆபீஸ்ல இருக்கேன் என்ன என்ன வேணாலும் செய்ய நண்பர்களே தோழர்களே நம்மளுடைய அரசியல் பயணம் in no stronger in no continue on